வணக்கம். Ammachi vaithiyam. இன்று மகளிருக்கான ஒரு மருத்துவம். மார்பகங்கள் கவர்ச்சியாக வருவது எப்படி, இதை பற்றி பேச போகிறேன். அதற்கு முன்னாடி நாங்கள் சொல்கிற வீடியோக்களை நீங்கள் பார்த்து பலன் பெறணுங்கிற எண்ணத்தில் நாங்கள் போடுறோம். தயவு செய்து மேலே தள்ளாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மென்மேலும் நாங்கள் பல டிப்ஸுங்க, பல வைத்திய முறை, சாப்பாடு முறை எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். தயவு செய்து மேலே தள்ளாமல் இதை தயவு செய்து கண்டினியூ பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கோதுமை ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்து நன்றாக கழுவி அதை ஊற வைத்து விடுங்கள். பின்பு அதை கழுவி கால் மணி நேரம், கால் மணி நேரம் போதும். அதை எடுத்து நன்றாக மிக்சியில் போட்டு அடித்து அதை சிறு துளி உப்பு, ஏலக்காய் 2 போட்டு நன்றாக அடித்து விடுங்கள். அடித்து பிறகு அதை ஒரு வடிகட்டியால் வடிகட்டி பாலை ஒரு டம்ளர் இருக்க அளவுக்கு அதை பிழிந்து விடுங்கள், வடிகட்டி விடுங்கள். பின்பு அதை நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுங்கள். சாப்பிட்டு 2 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு 10 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அதை பலனை நீங்களே பார்ப்பீங்க. இதை வந்து தயவு செய்து நிறையா பிள்ளைங்க வேதனைப்படுற பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, கவலைப்படாதீங்க. இதை நீங்கள்